ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ரகதி நிலையில் அழைக்க போறார். இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும், அது என்ன மாதிரியான மாற்றங்களை தரும், ஆமா என்ன விதமான புது முயற்சிகளை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இப்ப அக்டோபர் 9ஆம் தேதி இதிலிருந்து அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறார், வக்ரவ நிலை அடைகிறார். எங்க அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் வக்ரகதி நிலையை அடைகிறார். இப்பவும் அங்கதான் இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் அவர் வந்து வக்ரகதி நிலையை அடைய போறார். அப்ப இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றத்தை தரும். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். சில ராசிகளுக்கு அடியோடு ஒரு புது மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர நிலை பெயர்ச்சியில இருக்குது. இப்ப இதை பத்தி விரிவா பார்க்கணும்னா குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிறது தனக்காரகர், புத்திக்காரகர், அதே நேரத்துல பெரும் பணத்திற்கு சொந்தக்காரங்கர், யோகத்தை வழங்கக்கூடியவர், தோஷத்தை நீக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர், சிறந்த வழிகாட்டி அப்படின்னு பல்வேறு விதமான பரிமாணங்கள்ல குரு வேலை செய்கிறார். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் வீட்டுல அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட குரு பகவான் நட்பு பகை பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சர்வீசமமாக தன்னோட நிலையிலிருந்து மாறாமல் அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப வக்ரகதி நிலை அடைய போகிறார். இந்த 4 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் அக்டோபர் 9 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால நடக்கும் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் தொடர்ச்சியா பார்ப்போம். மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு இப்ப இந்த குரு வக்ர நிலை என்ன மாதிரி பலனை தருது அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப குரு பகவான் அப்படிங்கிறவரு உங்களுடைய ராசிக்கு 7, 10 குடையவரா இருக்கிறார். இவர் இப்ப என்ன நிலையில இருக்கார் அப்படின்னா 12ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலதான் இருக்கிறார். இருக்கிறவர் திடீர்னு இப்ப வக்ரகதி நிலையை அடைகிறார் 4 மாதங்களுக்கு. அதுவும் குறிப்பா கார்த்திகை ரோகிணி அப்படிங்கிற நட்சத்திரங்கள்ல இந்த வக்ர நிலை அடைகிறார். அப்ப இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப மிதுன ராசியை பொறுத்த வகையில இது கொஞ்சம் சாதகமான நிலை தான். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வகையில நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான கமெண்ட்ஸ் எல்லாம் உண்டு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே இருந்தாலும் மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கினா புதனோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய உண்டு. என்ன சின்னதா ஒரு கோடு போட்டு காமிச்சா ரோடு போடக்கூடிய அளவுக்கு நமக்கு புத்திசாலித்தனம் நிறைய இருக்கு. ஆனா இருப்பினும் வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, பொருளாதாரத்துல ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. கஷ்டங்கள் மாறி மாறி வருது, கடன் தொந்தரவு நிறைய இருக்குது, கடன் பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்துல ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு சிக்கல்லாம் இருந்து வருது. இந்த சிக்கல்களுக்கு இடையில நமக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப குரு என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி 12இல் இருப்பது நல்லதுதான். இருப்பினும் அவர் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அப்ப ஏற்கனவே நமக்கு இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கக்கூடிய வகையில இருக்குது. அப்ப நல்ல விதமா தான் அந்த வக்ரவ நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. யாருக்கு இருக்குது? மிதுன ராசிக்கு இருக்குது. எல்லாருக்கும் சொல்லிட முடியாது. மிதுன ராசிக்கு இது கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை அமைப்பு தான் ஏற்பட்டிருக்குது. அப்ப 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறதும், வக்ரவம் பெற்று 4ஆம் இடம், ஓகேங்களா, ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடங்களை குரு பார்க்கிறாரு, வக்ரவ நிலையிலேயே பார்க்கிறார். அப்ப 4, 10 குடையவர் என்ன ஆயிடுச்சு? 12ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறதுனால உங்களுடைய 7, 10 குடையவர் வக்ரகதினா குடும்ப பிரச்சனை முதல்ல சரியாகுங்க. கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு இல்லையா, பிரிவினை, சண்டை, விவாதம், சச்சரவு, வாக்குவாதம், மனஸ்தாபம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லையா, இவை அனைத்தும் முதல்ல சரியாகும்.
கொஞ்சம் சாதகமா இருக்கும். இப்ப எப்படி சாதகமா இருக்கும்னா, விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும், நல்லா இருக்கும். நண்பர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டு தொழில் சிறக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. போட்டி பந்தயங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த குரு வக்ர நிலையால வருது. அடுத்து பாருங்க, தொழில் வாய்ப்புகள், தடைப்பட்ட தொழில் வாய்ப்புகள். பல தொழில் செஞ்சு பார்த்தாச்சு, எல்லாத்துலயும் நஷ்டம். வேலைக்கு போற இடத்துலையும் நமக்கு ஈக்குவலண்டான சிந்தனையில, ஆற்றல்ல, வேலை திறமையோட யாரும் இல்லை. அது வேற ஒரு சங்கடம். வளைந்து நெளிந்து போக முடியல, சிரமம் ஏற்பட்டுச்சு இல்லையா? அதுகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்குது, இப்ப தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், பதவி ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல நடக்கும், நல்லபடியா நடக்கும். கண்டிப்பாக தொழில் வாய்ப்புகள் நிறைய வந்து சேரும், அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் செழிக்கும். தடைப்பட்ட வியாபாரம், அதே நேரத்துல வியாபாரத்துல லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட காலங்கள்லாம் போய் லாபம் வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு இந்த காலத்துல. அடுத்து வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் பதவி வரல, பாராட்டல, எப்ப பார்த்தாலும் ஒரு நெருக்கடியாவே இருக்கு, மன நெருடலுறவே இருக்குது, முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் தரக்கூடிய வகையில பதவி உயர்வு, இடமாற்றம், சம்பள உயர்வு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். பாராட்டுக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாக உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பாருங்க, நான்காம் இடத்தை குரு வக்ரம் பெற்று நான்காம் இடத்தை பார்க்கிறார். என்ன நடக்க போகுது? மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தை குரு வக்ர நிலையில இருந்து, பாதகாதிபதி வக்ர நிலையிலிருந்து பார்க்கறதுனால வீடு கட்டி பாதியில நிக்குதுன்னா வீட்டு வேலையை தொடங்கி வீட்டை முடிக்கலாம். வீட்டுக்கு தேவையான சுப விஷயங்களை செய்யலாம். அடுத்து இடம் வாங்குறது, அதே நேரத்துல பணத்தை யாருக்கிட்டையாவது கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல டாக்குமெண்டேஷன் ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கையெழுத்து போடணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அவசரப்படாம செய்யணும், எதுலையும் அவசரம் இல்லாமல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்து கடன் அடைபட்டுருங்க. கடன் பிரச்சனை இருக்கு இல்லையா, நமக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் கொடுத்தது கடன் வாங்கினது ரெண்டுமே செட்டில்மெண்ட் ஆகும், ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் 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 கொஞ்சமா அடிச்சு கடனை கட்டிடலாம். அதே போல கடனை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வசூல் பண்ணிடலாம். இது ரெண்டுமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அப்ப நோய், தீராத நோய் இருக்குது, நீண்ட நாள் நோயில அவதிப்படுறேன், வயசாயிடுச்சு, ஆமா கஷ்டமா இருக்குது, எதையுமே செய்ய முடியல, ஏதாவது ஒரு உடல் உபாதை அப்படிங்கிறது என்னை போட்டு வாட்டுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல அதற்கான மருத்துவம், அதற்கான விஷயங்கள்லாம் தேடி வரும், நடக்கும். அப்ப உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படக்கூடிய, நோய்கள் தீர்வதற்கான மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல காலமா இருக்குது. அடுத்து பாருங்க, வழக்குகள் சார்ந்த விஷயம், வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயம், பயணம் சார்ந்த விஷயம். ஆமா, நீண்ட தூர பயணங்கள் போறது, இடம் விட்டு இடம் மாறிக்கிறது, வீடு மாறிக்கிறது, வீடை மாத்திக்கிறது, தொழிலை மாத்திக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் அந்த காலகட்டத்துல நீங்க செஞ்சுக்கலாங்க, தாராளமா செஞ்சுக்கலாம். உங்க தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். குறிப்பாக உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ அல்லது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல பிறந்த அமைப்புல குரு பகவான் வக்ரம் பெற்றிருந்து இப்ப குரு தசையோ குரு புத்தியோ நடந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப உங்களுடைய பயத்தை விடுங்க. இதுவரையும் செலவாவே செஞ்சீங்க இல்லையா, இப்ப கொஞ்சம் சேமிக்கிற அளவுக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்படுது. அப்ப சேமிப்புக்கான விஷயங்கள் இனிமே தொடங்க ஆரம்பிச்சிடலாம். ஆமா, வீடு கண்ணு, வீட்டு செலவு, கல்வி செலவு, குழந்தைகளோட கல்வி செலவு, வாகன செலவுன்னு பல்வேறு செலவுகள் இருந்து இல்லையா, அந்த செலவு நெருக்கடிகள்லேருந்து சமாளிக்கக்கூடிய வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அப்ப நம்பிக்கையோட நீங்க இந்த காலகட்டத்தை கடந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பா இருக்குது. இப்ப என்ன பண்ண போறோம் பார்த்தோம்னா, உங்களுக்கு உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மிருகசீர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மிருகசீரிடம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா 12 7 கூடையவரா இருக்கிறார். அப்ப 12 7 அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப 11 11 கூடைய செவ்வாய் பகவான். அப்ப மிருகசீரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடன் அடைபடும், கடனை செலுத்திடலாம். அதே நேரத்துல இடம் வாங்குறது, அடுத்து டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்கள், புது பத்திரம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடைகளை, புது விஷயங்களை பேசி ஒப்பந்தம் பண்ற விஷயங்கள்ல ஆமா வாக்குறுதிகள் பார்த்து கொடுத்து வாக்குறுதிகள்ல கொடுக்கறதுல கவனம் வேணும். அதே நேரத்துல கையெழுத்து போடுறது படித்து பார்த்து உங்களுக்கு பொருத்தம் இல்லை அப்படி இல்லை இருந்தா மட்டும்தான் கையெழுத்து போடணும், இல்லைன்னா கையெழுத்து போடக்கூடாது. அதே நேரத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமாக சொத்து சேர்க்கைகள் நடக்கக்கூடிய காலகட்டம்.
அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில தொழில் வாய்ப்புகள் பல வழியில பல தொழில் வாய்ப்புகள் வரும். அதுலயும் நிறைய பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றம் தரும் தொழில்கள் தான் நிறைய வரும். அதெல்லாம் சிந்திச்சு பார்த்து சரியான தொழில் எது அப்படிங்கிறது உங்களோட அனுபவத்தின் ரீதியா நீங்க தேர்வு பண்ணி எடுத்து செய்யணுங்கிற அமைப்பு இருக்குது. தொழில் செய்யலாமா அப்படின்னா தாராளமா தொழில் செய்யலாம். தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணம் சார்ந்த விஷயங்களும் இருக்குது. அடுத்து பாருங்க, புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். புனர்பூசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே குருவின் ஆதிக்கம், சாந்தம், சுவாகம் உடைய அமைப்பு. அப்ப குருவோட அமைப்பு இருக்கக்கூடிய இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நீண்ட தூர பயணங்கள் இந்த காலத்துல பண்ணலாம். ஆன்மீக பயணம் வயதானவர்கள், அல்லது வேலை தொழில் வியாபாரம் சார்ந்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணிக்கிறது, இடமாற்றம் செஞ்சுக்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குடுக்கல் வாங்கல்ல கவனமாக செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்றது. அப்ப இந்த காலகட்டம், இந்த குரு வக்ரவ நிலை காலகட்டம் அப்படிங்கிறது இப்பேற்பட்ட பலன்களோட உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வாழ்த்துக்கள்.